Narpavi Yogi Ramsuratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க வந்து ஒரு பணத்தை ஈர்க்கும் மேக்னட்டா மாறுறதுக்கு ஒரு தீப தீபம் உங்க வீட்டுல ஏத்தணும். அந்த தீபத்துல வந்து சுத்தமான பசுநெய், நல்லா வந்து நாட்டு மாட்டு பசுநெய்ல இப்ப நிறைய கிடைக்குது. கொஞ்சம் காஸ்ட்லி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நெய் வாங்கிக்கோங்க. ஒரு மண் அகல்ல வாழைத்தண்டு திரி பிளஸ் வந்து தாமரைத்தண்டு திரி, வாழை நார் திரி, வாழை நார்ல இருந்து வரக்கூடிய திரி பிளஸ் வந்து தாமரை தண்டு திரி, ரெண்டு திரியும் ஒன்னா இணைச்சு போட்டு அந்த பசு நெய் ஊத்தி மண் அகல்ல தீபம் ஏத்துங்க. தீபம் எரிஞ்சு முடிஞ்ச பிறகு அந்த அந்த திரி எரிஞ்சு அந்த கறி மாதிரி இருக்கும். அதை வந்து அந்த நெய்யிலேயே, அந்த விளக்குல இருக்கிற அந்த நெய்யிலேயே கலக்கி ஒரு சின்ன டப்பால, வெள்ளி டப்பாவா இருக்கிறது சிறப்பு, அதுல வந்து போட்டு உங்களோட பூஜை ரூம்ல வச்சுட்டு அதுக்கு தீப தூபங்கள் காட்டிட்டு வாங்க. காட்டிட்டு வரும்பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு மாத சம்பளமோ அல்லது உங்க பிசினஸ்லயே ஒரு இன்கம் அப்படிங்கிறது வரும்போது அதுல ஒரு ஒரு நோட்டை மட்டும் எடுத்து அதுல வந்து சின்னதா நிறைய போட்டு கருப்பா பூசி வச்சிடக்கூடாது. லைட்டா அந்த மயில இருந்து ஒரே ஒரு மரு ஒரு மருதாணி குச்சில சின்னதா ஒரு குச்சி எடுத்து, மருதாணி கைக்கு வைக்கிற மருதாணி இருக்கு இல்லைங்களா, அதுல வர குச்சி, அந்த குச்சில ஒரு சின்ன ஒரே ஒரு டிராப் எடுத்து ஒரு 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 சின்ன புள்ளி மாதிரி எடுத்து அந்த பணத்துல வச்சு பணத்தை சுருட்டி, ஏன்னா பழைய காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து பணத்தை சுருட்டி தான் வச்சாங்க. பணத்தை சுருட்டி நீங்க வந்து உங்களோட சேஃப் லாக்கர்ல நீங்க எங்க பணம் வைக்கிறீங்களோ அங்க அந்த சிகப்பு துணி ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த சிகப்பு துணி மேல இந்த பணத்தை வச்சுட்டு வாங்க. இது போல வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த பணத்தை ஆஹ் வந்து ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய சக்தி உங்க வீட்லயும் சரி உங்களுக்குள்ளேயும் சரி உருவாகும். அப்ப அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி இது தொடர்ந்து ஒவ்வொரு தொகையிலையும் நம்ம பண்ணிட்டு வரும்போது நமக்கு வந்து நிறைய பணம் வந்து அதிகமா நம்ம கிட்ட இருக்கிற ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.